ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாளை விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நம்ம வந்து சதுர்த்தி திதியில் வந்து என்ன வழிபாடு செஞ்சால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து பல தடைகள் உங்களுக்கு இருந்தாலும் அந்த தடைகளை வந்து நீக்கி விருப்பங்களை நிறைவேற்றும் ஒரு புனிதமான நாள். இந்த திதியில் விநாயகரின் விருப்பமான அருகம்புல் மற்றும் பூக்களால் அவரை அலங்கரித்து தீபம் ஏற்றி வாழ்வில் பலம், ஆரோக்கியம் மற்றும் நலன்களை பெருக வேண்டும் என மனதார வேண்டலாம். மேலும் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எதிரிகளை வெல்லும் காரியங்கள் மற்றும் மந்திரங்கள் இந்த சதுர்த்தி திதியில் வந்து நீங்கள் செய்யலாம். அதாவது வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் வந்து அதிகமாக இருக்காங்க, எல்லாருக்குமே எதிரிகள் வந்து இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து என்ன பேசுனாலையும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் வந்து விட்டுட்டு உங்களோட தொழிலில் என்னவோ அதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து மேலே வந்து வரதை தான் பார்க்கணுமே தவிர ஒருத்தரை வந்து இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க அதனால் நம்ம தொழிலை விட்டு நம்ம வெளியே போயிடணும் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுடைய குடும்பம் வந்து கஷ்டத்தில் தான் நிற்கும். நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுருங்க. நல்ல விஷயத்தை எடுத்துக்கோங்க, தீய அதாவது வந்து நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை வந்து அங்கேயே விட்டுருங்க. அப்படி விட்டுட்டு உங்களோட வழியில் வந்து நீங்கள் உண்மையாக ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து முயற்சி பண்ணி மேலே வருவதற்கான வழிகளை மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி மேலே எழுந்து வரும்போது எதிரிகள் வந்து தடை பண்ணுறாங்க, நிறைய பிரச்சனை கொடுக்குறாங்க, நிறைய மந்திரங்கள் சூனியங்கள் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்ன விடுதலை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அந்தந்த திதியில் அந்தந்த ஒரு இப்போ ஒரு அஷ்டமினா அஷ்டமி, இப்போ தேய்பிறை அஷ்டமி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி எதிரிகள் பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு. தேய்பிறை அஷ்டமியில் வந்து காலபைரவர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்து விளக்கு போட்டுட்டு வரலாம். அக்னியில் வந்து நீங்கள் மிளகா வாங்கிட்டு போயிட்டு போட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி செய்யும் போது தீய சக்திகள் அது உங்களை வந்து அண்டாது. அது வந்து ஒரு வழிபாடு முறைகளாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். மாதம் மாதம் இந்த மாதிரி ஒவ்வொரு திதியிலையுமே அந்த மாதிரி இருக்குது. அந்த திதிக்கு ஏற்றவாறு நீங்களும் வந்து அந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வரும்போது உங்கள் தொழில் பாட்டுக்கு மேலே வந்துகிட்டே இருக்கும். எதிரிகள் என்ன செஞ்சாலும் அது அவங்களுக்கு வந்து திருப்பி அடிச்சுட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து சதுர்த்தி திதியில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத இப்போ நீங்கள் பாருங்கள். உங்கள் ஊரில் பக்கம் வந்து பழமையான விநாயகர் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த விநாயகர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் போயிட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறந்தது.
இந்த சதுர்த்தி திதியில் வந்து நீங்கள் வளர்பிறை சதுர்த்தி திதி வருது அப்படின்னா அந்த வளர்பிறை சதுர்த்தி திதியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். பழமையான விநாயகர் கோயிலில் போயிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மண் அகல் விளக்கில் பஞ்சுத்திரி போட்டு உங்களுக்கு அதுவும் வந்து எள்ளு, அதாவது வந்து வெள்ளருக்கு திரின்னு சொல்லுவாங்க, அந்த திரி கிடைச்சா வாங்கிக்கோங்க. அந்த திரி இல்லை அப்படின்னா பஞ்சுத்திரியில் போட்டு நீங்கள் விளக்கேற்றி அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா அப்பன் பிள்ளையார் அப்பங்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கிறது எதுவுமே வந்து நிறைவேற்றும், நிறைவேறாமல் எதுவும் இருக்காது. உங்களுக்கு வந்து மேலே கை கொடுத்து மேலே வந்து அப்பன் கூட்டிகிட்டு வருவார் பிள்ளையார் அப்பா. அப்படி இருக்கும்போது அந்த பஞ்சுத்திரி போட்டு எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி மனதார வேண்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு, விநாயகருக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து அருகம்புல். அந்த அருகம்புல் வந்து மாலை கட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வரலாம். இந்த மாதிரி வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து செய்யறதுக்கு வந்து செய்கிற வழிபாடு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதே நீங்கள் ஆறு மணிக்கு மேலே செய்கிற வழிபாடு வேறு, நீங்கள் ஆறு மணிக்குள்ளே செய்கிற வழிபாடு வேறு. நாலு டு ஆறு மணிக்குள்ளே, அதாவது வந்து அஞ்சு முப்பது மணிக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நீங்கள் இந்த வழிபாடை வந்து செய்கிறது ரொம்பவே சிறந்தது. அதுவும் சதுர்த்தி திதியில். சதுர்த்தி திதி ஏன் அப்படின்னா சதுர்த்தி திதியில் தான் வந்து விநாயகர் வந்து பிறந்தார். அதனால தான் அந்த பிறந்த சதுர்த்தி திதியில் வந்து நீங்கள் இந்த வழிபாடை செய்யும் போது உங்களுடைய தொழிலும் முன்னேற்றம் அடையும், எதிரிகளுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் வந்து வெளியே வர முடியும். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இந்த சதுர்த்தி திதியில் இப்போ எதிரிகளுடைய கட்டை வந்து உடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அதாவது கிழக்கு திசையில் போகின்ற தண்ணி. இப்போ உங்கள் வீட்டுக்கே நீங்கள் வந்து பைப்பு போட்டிருப்பாங்க. இப்போ குடிநீர் தண்ணி வரும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா பைப்பு வந்து கிழக்கு திசையில் திருப்பி விட்டால் கிழக்கு திசையில் தண்ணி ஊற்றும். அந்த மாதிரி அந்த பைப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வெள்ளாடு, வெள்ளாடு கோமியம், அடுத்து நாட்டு மாடு கோமியம், இது மூன்றும் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் வேப்பிலை எடுத்துக்கோங்க, அருகம்புல் எடுத்துக்கோங்க. அருகம்புல் வந்து ஒரு பிள்ளையாரை வந்து பிடிச்சி அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி அதில் வந்து அருகம்புல்லை சொருவிட்டு அதுக்கு முன்னாடி இந்த மூன்று தண்ணியும் வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் வந்து செம்பு பாத்திரத்தில் ஊற்றி வைங்க. அந்த சதுர்த்தி திதியின் அன்று ஊற்றி வச்சு அந்த தண்ணியை சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த நைட்டு அப்படியே விட்டுருங்க.
அடுத்த நாள் எடுத்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் வீடு முழுக்க நீங்கள் தொட தெளிச்சிக்கலாம். தீர்த்தம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தீர்த்தம் போடுவோங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வீடு ஃபுல்லாக நீங்கள் வந்து மூன்று நாட்கள் வந்து தெளிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் மாதம் மாதம் கண்டினியூவாக செய்யும் போது அதனுடைய எதிராளிகளுடைய மந்திரக்கட்டுகள் வந்து பவர் குறையும். அதே போல் இதை வந்து நீங்கள் அமாவாசை அன்றும் செய்யலாம். அமாவாசை அன்று இதே மெத்தடில் வந்து நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது அவங்களுடைய கட்டுகள் வந்து பவர் குறைஞ்சிரும், வீரியம் குறையும், உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். அதே வந்து அந்த பவர் வந்து குறையுது அப்படின்னா அதனுடைய மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும்னு கேட்டிங்கன்னா கனவு கனவுகள் மூலிமா உங்களுக்கு தெரியும். சில கனவுகள் சில கனவுகள் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா முன்னோர்கள், அதாவது வந்து தாத்தா பாட்டி இருப்பாங்க வீட்டில், அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அம்மா அந்த மாதிரி கனவு வந்துச்சு, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கும் போது உங்களுடைய கனவுகளே தெரியும், எதிரியுடைய சூழ்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது தெரியும். முக்கியமாக சாமி பற்று இருக்க வேண்டும், ஆன்மீக பற்று இருக்க வேண்டும். காலையிலும் மாலையிலும் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் விளக்கேற்றி வீட்டில் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுறது ரொம்பவே சிறந்தது. அந்த மாதிரி பக்தியோடு இருக்கிற நபர்களுக்கு எதிரிகளுடைய சூழ்ச்சி வந்து முன்னாடியே தெரியும். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னாடியே தெரியும். அவங்க அடுத்த வாரம் செய்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தெரியும். பல கனவுகள் வந்து காட்டும். அப்படி இருக்கும்போது நீங்கள் முன்னாடியே வந்து இந்த மாதிரி வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அவங்களுடைய பவர்கள் வந்து குறையும், உங்களுக்கு வந்து பாதிப்பு வராது. இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதே போல் இன்னொரு பதிவு வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி கெடுதல் பிரச்சனை நீங்கள் பரிகாரம் வேணுன்றவங்க சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.